Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு லைவான வீடியோவை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன லைவான வீடியோ அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நடைபெற்றிருக்கு. இன்று கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய கடைசி முப்பதாம் நாள். கிழமை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடைபெற்றது. கிரகணம் நடைபெற்றது இப்போது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாது. காரணம் என்னன்னா, இப்போ நடந்த இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் நடந்திருக்கு. சந்திரன் இரவு நேரத்தில் தான் வருவார். அதனால் இந்தியாவில் இன்று நடந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனால் மற்ற உலக நாடுகளில் இந்த கிரகணமானது தெளிவாக நடந்திருக்கு. அது நடந்தது பதிவாகியிருக்கு. அந்த பதிவாகின லைவ் வீடியோ காட்சி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சந்திர கிரகணம்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். கிரகணம் நடக்கும்போது சந்திரன் எந்த நிறத்துலேருந்து எந்த நிறத்தில் மாறுறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நடந்த இந்த சந்திர கிரகணத்தினால பயங்கரமான சூத காலமானது ஏற்பட்டிருக்கு. இதனால் பல ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்கு. உங்கள் ராசிக்கு இருக்குதுன்னா என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் நடந்ததை பற்றி நீங்கள் லைவாக வீடியோவில் வந்து எப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் மற்ற தாள்களில் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கிரகணங்கிறது சாதாரண வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இது முக்கியமான பங்கு வகிக்கிறது. கிரகணங்கிறது சந்திரன், சூரியன், பூமி இவங்க எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வர்றது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் இரத்த சிவப்பு சந்திர கிரகணமாக பதிவாயிருக்கு. பதிவான அந்த வீடியோவை வந்து இப்போ காட்டுற பாருங்க. என்ன நண்பர்களே, வீடியோவை வந்து பார்த்தீங்களா? கிரகணம் நடக்கும்போது சந்திரன் சிவப்பு நிறத்தில் காட்சி தராருல்ல, அதுதான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன். இதுதாங்க கிரகணம். இந்த கிரகணம் நடந்தது இன்னைக்கு எதில் நடந்திருக்குதுன்னா கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் நடந்திருக்கு. நம்மளுடைய இந்திய நேரப்படி இன்னைக்கு காலையில் ஒன்பது இருபத்தொம்போது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மூணு இருபத்தொம்போது மணிக்கு முடிவடைஞ்சிருக்கு.
கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலே இன்று கிரகணமானது நடந்திருக்கு. அதில் உச்சமாக அந்த சிவப்பு நிறத்தில் பன்னெண்டு இருபத்தொம்போதுக்கு வந்திருக்கு. அந்த பன்னெண்டு இருபத்தொம்போதுங்கிறது நம்மளுடைய இந்திய நேரப்படிங்கிறதுனால நமக்கு தெரியல. இதே மற்ற உலக நாடுகளில் கிரகணம் நடக்கிறது கரெக்டாக மார்ச் பதிமூணு நேற்று நைட்டே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் மற்ற உலக நாடுகளில் பதிவான அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டினேன். ஸோ காட்டினதை கண்டிப்பாக அனைவரும் பார்த்துருப்பீங்க. கிரகணங்கிறது என்ன ஒரு தப்பான நிகழ்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகணங்கிறது ஒரு தப்பான நிகழ்வு கிடையாது. ஆனால் கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூத காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அரிதான நிகழ்வு என்று சொல்லலாம். கிரகணம் நடக்கக்கூடிய போது என்ன நடக்கும்னா, சூரியன், சந்திரன், பூமி இவங்கெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இவங்களுடைய ஒளி ஒவ்வொன்றுக்கு ஒன்று தடைப்படும். அப்போ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான கதிர்வீச்சு வானத்தில் உருவாகும். அது பூமிக்கு வரும்போது அது ஒரு நெகட்டிவ் வந்து கொண்டு வரும். அதுவும் குறிப்பாக நம்ம உணவுப் பொருட்கள்லாம் அது நிறைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இது அறிவியல் பூர்வமாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் கிரகணங்கிறது ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. மற்றபடி கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருந்து தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் இப்போ நடந்த இந்த சந்திர கிரகணத்தினால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக விழ வச்சிருக்காங்க. அந்த எச்சரிக்கையான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் நெக்ஸ்ட்டு சொல்ல போகிறேன். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணம் இன்னைக்கு நடந்ததில்ல, இது ஆக்சுவலி அனைத்து ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்துது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அதிக எச்சரிக்கை வந்து கொடுக்குது. அது எந்தெந்த ராசிக்காரங்கிறத தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். கரெக்டாக வெள்ளிக்கிழமை பன்னெண்டு ஐம்பத்தாறு மணிக்கு பதிவாயிருக்கு. சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இந்த கிரகணம் வந்து பதிவாயிருக்கு. இந்த கிரகணத்தினால மிதுனோ, தனுசு, கன்னி இந்த மூன்று ராசிக்கு தான் பாதிப்புள்ளாக வாய்ப்பிருப்பதாக ஜோதிட நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்க இதுக்கப்புறம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆரம்பத்தில் வீடியோ பார்த்தவங்களுக்கு சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ அடுத்ததாக இந்த மூன்று ராசிக்கு கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் மினிட்ஸ் இந்த மூன்று ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மிதுன ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இனிமேல் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அலுவலகத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை இழப்பு, சர்ச்சைகள், தாமதங்கள் ஏற்படும். மெயினாக உங்களுக்கு தோல்விகள் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லாமல் தனிமை, மன அழுத்தம், பதற்றம், தலைவலி, தூக்கமின்மை, நிதி இழப்பு இந்த மாதிரி நிறைய சந்திக்க நேரிடும். அதனால் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இனி இருக்கணும். எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இனி இருக்கணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க இன்றைய கிரகணத்தினால உங்களுக்கு மெயினாக எதில் அதிக ஆபத்து ஏற்பட போகுதுன்னா, அதாவது அதிக ஆபத்து அடைப்பு ஏற்பட போகுதுன்னா நிதி விஷயத்தில் தான். நிதி விஷயத்தில் தான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நெருக்கடி சந்திக்க போகிறீங்க. எதிரிகளுடைய தொல்லை, சட்ட சிக்கல்கள், செரிமான கோளாறு, இந்த மாதிரி நிறைய ஆபத்து சந்திக்க போகிறீங்க. தோல் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளும் சந்திக்க போகிறீங்க. தோல் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்கணும்னா நீங்கள் ரொம்ப உணவு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும். மெயினாக சிக்கன் போன்றதை அவாய்ட் பண்ணும். ஏன்னா சிக்கன் சாப்பிட்றதுனால தோலில் செரிப்பு ஏற்படும், அரிப்பு, அப்புறம் நரம்பு தொடர்பான பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான்வெஜ்ஜில் கோழியை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணும். இது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு கடு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு சற்று முன் நடந்த இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்களுக்கு எதில் அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்துனா வியாபாரத்தில் தான் அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தும். வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் கன்னி ராசிக்காரங்க அத்தனை பேரும் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படாமல் தப்பிக்கலாம். இல்லைனா கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வியாபாரத்தில் பெரிய இழப்பை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் நிதி இழப்பு, மனக்குழப்பம் இதெல்லாம் நிறைய ஏற்படும். உறவுகளில் கூட பதற்றம், திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படும். இதை எல்லாத்தையுமே சமாளிக்க நீங்கள் தான் நிறைய அமைதியாக இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் அமைதியாக இருக்க பாருங்கள். இது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கன்னிராசி, மிதுன ராசி, அப்புறம் தனுசு ராசி, இந்த மூன்று ராசிக்காரங்களும் இன்றிலிருந்து ஒரு சில ஒரு வாரத்துக்கு நீங்கள் கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் தப்பிக்க முடியும். இல்லைனா ஆபத்து உங்களுக்கு தலைவிரிச்சு ஆடும். இன்றைய வீடியோவில் கிரகணம் நடந்தது கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் பார்க்கணுங்கிறதுனால தான் கிரகணம் நடந்த அந்த காட்சியை வந்து ஷேர் பண்ணேன். அதோடு இந்த தாள்களும் தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த தாள்களையும் வந்து ஷேர் பண்ணேன். எல்லாமே இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த கிரகணம் நடந்ததையும் அவங்க ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் இதே போல் நிறைய முக்கியமான வீடியோலாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து இன்னும் நிறைய சம்பவம்லாம் நடக்கும். அதை பற்றிய டீட்டெயில் எல்லாமே வந்து அப்டேட்டாக நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து இதே போல் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.